பிரதமர் மோடி சமீபத்தில் பேசும்போது அடுத்த பத்தாண்டுகளில் லார்டு மெக்காலே அவரோட கொள்கையை, அவருடைய செல்வாக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தார். நீங்களும் கூட முகநூலில் ஒரு பதிவாக அதை எழுதியிருந்தீங்க. லார்டு மெக்காலே மேலே அவங்களுக்கு தீராத பகை இருக்கு. அதை நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருக்கோம். பிரதமர் மோடி அதை வெளிப்படையாகவே சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க?
நான் அது ரொம்ப வேடிக்கையாக தான் பார்க்குறேன். அவர் எந்த என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, என்ன அர்த்தத்தில் சொல்கிறாரு இதெல்லாம்.
இல்லை, ஒரு வெஸ்டர்ன் மைண்ட் செட்டு நமக்குள்ள திணிச்சிட்டாங்க.
இப்போ நான் உங்களுக்கு ரிக்வேதம் என்ன ஈஸ்டர்னா? ரிக்வேதன் வெஸ்ட், ரிக்வேதம் வெஸ்டர்ன் தானே, சமஸ்கிருதம் தானே. இப்போ ஷாலினின்றது சமஸ்கிருத பேர் சார், வெஸ்டர்ன் பேருன்றதுனால நம்ம
இல்லை, அது இப்போ சமஸ்கிருதம்ன்றது இந்தியாவில் தோன்றிய மொழி.
சமஸ்கிருதம் வெஸ்ட்லேருந்து வந்தது தானே, அது ஈரான்லேருந்து வந்த மொழி தானே. நாங்கள் வேணான்னு சொல்லலையே, அது நல்லா இருந்தால் அதையும் தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். நிறைய சமஸ்கிருத வார்த்தைகள் நம்ம பயன்படுத்தலையா, நம்ம மாற்றிடலையா, அதெல்லாம் அந்த பேரை தான் கண்டினியூ பண்ணுறோம். அப்போ வெஸ்ட்லேருந்து வந்ததா, ஈஸ்ட்லேருந்து வந்ததா, நார்த்லேருந்து வந்ததா, சவுத், அதெல்லாம் மேட்டர் இல்லை. அது பொருந்துமா பொருந்தாதா, என் பிழைப்புக்கு தே
இல்லை, இந்தியாவின் இந்தியாவின் கலாச்சாரம்னு ஒன்று இருக்கு. அதை சிதைக்கிற வகையில் வெஸ்டர்ன் கல்ச்சர் இருக்குன்றதான அவங்க சொல்றது.
வெஸ்டர்ன் கல்ச்சர்னு அவங்க சொல்கிறத நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது சார். எங்கேலேருந்து எது வந்தாலும் பகுத்தறிவுனா என்ன, எங்கேலேருந்து வேணால் வந்திருக்கணும். என் பகைவரோட வீட்லேருந்து வந்த பொருளாக இருந்தாலும் அது எனக்கு பயன்படுத்துனா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், அதை வச்சு நான் பொழைச்சிப்பேன். அதெல்லாம் கிடையாது வெஸ்ட்ல இருந்து தூக்கி போட்டுரு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வச்சு வாழ, அதை வச்சு வாழ தெரியலன்னா நீங்கள் தூக்கி போடுங்க. எங்களுக்கு தான் அதை வச்சு நல்லபடியாக அமோகமாக வாழ தெரியுது இல்லை. நாங்கள் அதை கருவியாக பயன்படுத்தி அடுத்த லெவலுக்கு முன்னேறிட்டு வந்துட்ட பிறகு அந்த கருவியை தூக்கி போட்டுன்னு சொல்லக்கூடாது இல்லையா? சரி, அதுக்கு முன்னாடி இங்கே என்ன நடந்தது? சரி, லார்ட் மெக்கலே வரும்போது இங்கே என்ன நிலைப்பாடு இருந்தது? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகளில் லார்ட் மெக்கலே இந்தியாவுக்கு வர்றார். அவர் எதுக்காக வர்றாருன்னா, முக்கியமாக அவர் வந்ததோட வேலை, அவர் அதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்த வேலை, அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் காசு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிற பே மாஸ்டர். மொத்த பிரிட்டிஷ் எம்பையருக்கு அவர் தான் காசு விநியோகம் பண்ணுறாரு. ஏன்னா அவர் பிரிட்டிஷ் அரசுக்கு சொந்தக்காரர். அவரை இந்தியாவுக்கு எதுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா, இங்கே பணப்பட்டுவாடா நடக்குது, அது கரெக்டாக நடக்குதான்னு பாருங்கன்னு கேட்குறாங்க. என்ன பணப்பட்டுவாடா நடக்குது? ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இங்கே பிஸ்னஸ் பண்ணோன்னா வருஷா வருஷம் ஒரு ஒரு லட்ச ரூபா, மாதம் ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும் இங்கே கல்வியே அபிவிருத்தி பண்ணுவதற்காகன்னு அங்கே ராணி சட்டம் போட்டு அனுப்பியிருக்காங்க. அப்போ வருஷா வருஷம் அவங்க இத்தனை லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. அந்த காலத்துல லட்ச ரூபானா எவ்வளோ காசு பாருங்க. அந்த மொத்த காசும் இங்கே யார் வாங்கி நாங்கள் படிப்பு சொல்லித்தரோம்னு சொன்னாங்கன்னா, பிராமணர் பிராமணர்கள் நடத்துகிற வேத பாடசாலையிலையும் இஸ்லாமியர்கள் நடத்துகிற அந்த இஸ்லாமிக் மதராசாலையும் அந்த காசை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அவங்க பாடம் சொல்லித்தராங்க. யாருக்கு சொல்லித்தராங்க? அவங்க பசங்களுக்கே சொல்லித்தராங்க. என்ன சொல்லித்தராங்க? அவங்க குரான் ஓத சொல்லித்தராங்க, இவங்க வேதம் ஓத சொல்லி, ரெண்டு ஓதுற பாட பாடசாலை மட்டும்தான் இருக்கு. மற்றபடி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டு ஓதுற பா பாடசாலையில மட்டும் படிச்சுட்டு வெறும் புரோகிதர்கள் மட்டும்தானே வருவாங்க.
இந்த கணக்கு சரி பார்க்கறதுக்கு தான் லார்ட் மெக்கலேவே கூட்டிகிட்டு வராங்க. அவர் பார்த்துட்டு என்ன இது இவ்வளோ இவ்வளோ காசு அனுப்புறோம், கொஞ்சோண்டு பசங்க தான் படிக்கிறாங்க, மீதி பசங்களை என்ன படிக்கிறாங்க, ஒன்றுமே படிக்கல. ஏன் படிக்கல? அவங்களுக்கு படிக்கக்கூடாது. ஏன் படிக்கக்கூடாது? ஏன்னா அவங்க வந்து பெண்கள் படிக்கவே கூடாது, வேத புத்தகத்தை தொடக்கூடாது. முஸ்லீம்ஸாவது முஸ்லீம் பெண்கள் குரானை தொடலாம், படிக்கலாம். ஆனால் ஹிந்து பெண்கள் வேத பாடசாலைக்கு போகவும் முடியாது, பூநூல் போட்டுக்கவும் முடியாது, அந்த வேதத்தை ஓதவும் முடியாது, அது காதில் கூட வாங்கிக்க கூடாது அவங்க. அப்போ அவருக்கு என்ன எப்படி இருக்கும், அவருக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்திருக்கும்ல, என்ன இந்த காலத்துல இப்படி, அந்த காலத்துலேயே அவர் என்ன நினச்சிருப்பாரு? ஏன்னா அவர் வந்து லார்டு மெக்கலோ எந்த மாதிரி மனப்பான்மை உள்ளவர்னா, கருப்பின மக்களை ஸ்லேவரி பண்ணாங்கல்ல, அது தவறு, அப்படி பண்ணக்கூடாது, ஸ்லேவரி அபாலிஷன் பண்ணணும், யாரும் யாருக்கும் அடிமை கிடையாது, அவங்க நிறத்தால் வேறுபட்டவராக இருந்ததுனால அவங்க மா வேற ஒரு ஆளுன்னு நம்ம புரிஞ்சிக்க கூடாது, அவங்க தோல் எந்த நிறமா இருந்தாலும் மனசுன்றது எப்படி வேணா நம்ம கல்டிவேட் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்பிக்கை கொண்டவர். அதனால அவர் வந்து சொல்றாரு, நீங்க என்ன காசு வாங்கிட்டு கொஞ்சம் பேர் தான் படிக்கிறீங்க, எல்லாரும் படிக்கட்டுமே, கல்வியை கொஞ்சம் பரவலாக்குவோன்னு பரவலாக்குனார். அவர் எப்படி பரவலாக்குனார்னா, அதுக்கு முன்னாடி மெட்ராஸ்ல இப்போ நான் படி அந்த காலத்து மெட்ராஸ்ல எங்கள் கொள்ளு தாத்தா படிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே அரபிக்கும் உருதுவும் ரொம்ப காமனான லாங்குவேஜ். இப்போ நம்ம பேசுகிற நிறைய மொழி வார்த்தைகளில் துப்பட்டான்னு சொல்கிறோம், நாஷ்டான்னு சொல்கிறோம், அப்புறம் தஸ்தாவேஜ், தாசில்தார், ஜமீன்தார், இதெல்லாம் உருது வார்த்தைகள். அப்போ அந்த காலத்தில் உருது தான் அரசவைக்கு உண்டான மொழி, சட்டத்துக்கு உண்டான மொழி. இன்னைக்கும் நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே யூஸ் பண்ணுற வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, வாய்தா வாங்கிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து உருது வார்த்தைகள், பர்ஷியன்லேருந்து வந்த வார்த்தைகள். அப்போ ஒரிஜினலி கோர்ட் குமாஸ்தா எல்லாமே பர்ஷியன் வேர்ட்ஸு.
குமாஸ்தா கூட அப்படித்தானே? ஆ.
அப்போ ஒரு ஏன்னா அப்போ நவாப் ஆட்சி செய்துட்டு இருந்தாங்கன்றதுனால நவாபோட மொழி தான் சட்டத்துக்கான மொழியாக இருந்தது. அப்போ மெக்கால ரெண்டு மாற்றங்களை கொண்டாடுறாரு. சட்டத்துக்கான மொழி இங்கிலீஷ்க்கு கொண்டு வந்துட்டாரு, அப்போ கல்விக்கான மொழியை இங்கிலீஷ்க்கு கொண்டு வந்துட்டாரு. ஏன்னா யார் ஆட்சி செய்கிறாங்களோ அவங்க மொழி தானே சட்டத்துக்கும் உபயோகமாக இருக்கும். ஆனால் இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்யும்போது இங்கே பொதுமக்களுக்கு கல்வியெல்லாம் கொடுக்கல. அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வரும்போது பொதுமக்களுக்கும் கல்வியை கொடுத்துருவோம், எல்லாருக்கும் பொதுவாக இங்கிலீஷே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இப்போ பிரதமர் சொல்கிறது என்னன்னா, அவர் ஒரு இங்கிலீஷை கொண்டாந்துட்டாரு, திணிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
அந்நிய மொழியை திணிச்சுட்டாங்க.
எங்களுக்கு அந்நிய மொழி சமஸ்கிருதம், அந்நிய மொழி போர்ச்சுகீஸு, அந்நிய மொழி பர்ஷியனு, அந்நிய மொழி உருது, அந்நிய மொழி ஹிந்தி, எல்லாத்தையும் தான் நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம். எல்லாத்துலேயும் வார்த்தைகள் இருக்குது தமிழில். நீங்கள் தமிழை கொஞ்சம் வேற வேற மொழிகளுக்கு லோன் வேர்ட்ஸ் இருக்க தானே செய்யுது. நாங்கள் மொழியன்னு பார்க்கல, எங்களுக்கு அதுக்கான வார்த்தை இல்லை, உங்ககிட்ட இருக்குது, எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வார்த்தை இல்லை,
தமிழோட சமஸ்கிருதம் கலந்து வெவ்வேறு மொழிகளா பிரிஞ்சிருக்கு. தெலுங்கு, மலையாளம், கன்னடம்.
பிரிஞ்சிருக்கு. அப்போ இனிமே பிரிச்சு எல்லாம் எடுக்க முடியாது.
ம்.
அது ஒரு தேவையில்லாத, நமக்கு எவ்வளோ இருக்குது செய்யறதுக்கு, இதை போய் பிரிச்சுட்டு இருக்க முடியாது. பட் அதை விட முக்கியம், லார்ட் மெக்கலே மேலே இவங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம்? அவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டார்? கல்வியை தானே கொடுத்தார், அதுக்கு நம்ம மெச்சணும், ஒரு சிலை எல்லாம் வைக்கணும், ஏன் வைக்க மாட்டேன்றீங்க அப்படின்னா, அவர் இன்னொரு விஷயம் பண்ணார். அது வரைக்கும் இருந்த இந்திய குடியுரிமை சட்டங்கள் என்னவா இருந்ததுன்னா, இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்லாமிக் பீப்புள்னா அவங்களுக்கு ஒரு சட்டம், இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு அவங்களோட நேட்டிவ் சட்டம் என்ன, அவங்க மனுஸ்மிருதினா மனுஸ்மிருதின்னு சொல்லிட்டாங்க. இப்போ லார்ட் மெக்காலே வந்து பண்ண மிகப்பெரிய புரட்சி என்னன்னா, அம்பேத்கர் சட்ட புத்தகத்தை எழுதினார்ல, அதுக்கு முன்னாடி மெக்காலே எழுதியிருக்காரு.
இல்ல, அந்த தண்டனை சட்டங்கள் இன்னும் இருக்குது இல்லையா? அப்ப அதுல சில திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து அவங்க சட்டத்தின் இதெல்லாம் எல்லாம் மாத்துனாங்க.
அப்ப இந்தியன் பீனல்
ஆனா கூட மெக்காலே கொண்டு வந்த தண்டனை சட்டங்கள்ல ரொம்ப கொடூரமா இருக்குது, அதெல்லாம் சீர்திருத்தணும்ன்ற கருத்துக்களும் இருக்கே.
ஆயிரத்தி எட்நூறுகள்லாம் அவர் எழுதுனது சார், அதுல குறைகள் கண்டிப்பா இருக்கும். ஆனா முதல் முதல்ல ஒரு சட்டம் எழுதி அவர் என்ன சொன்னார்னா, என்ன த என்ன தவறோ அதுக்கு ஏற்ற தண்டனை, என்ன ஜாதியோ அதுக்கு ஏற்ற தண்டனை இல்லை, காமன்.
காமன் லா.
எல்லாரும் ஒரு கொலை நடந்ததுன்னா கொலைகாரன் பிராமணராக இருந்தாலும் அவருக்கும் தண்டனை தான். அவர் அந்த காலத்துல சூத்ரரா இருந்தாலும் சேம் தண்டனை. அந்த பனிஷ்மெண்ட் வந்து அந்த கிரைமுக்கு தானே தவிர அவங்க கேஸ்ட் கேட்டகரியை பொறுத்து பனிஷ்மெண்ட் கிடையாதுன்னு அவர் சொன்னார். அப்படி சொல்லி எழுதி வச்சுட்டு போயிட்டு இப்போ என்ன சமீபமாக நடந்தது, அந்த பில்கிஸ் பானு கேஸ்ல அவங்கெல்லாம் பிராமணர்கள், ஓ பிராமன் தே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விடுவிச்சாங்கல்ல.
இல்ல, அவங்க ஒழுங்கா நடந்துகிட்டாங்க அந்த நடவடிக்கையின் அடிப்படையில.
ஆஹ் அந்த அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாங்கல்ல. அப்போ எங்க போய் நிக்குது பாருங்க, அவங்க திரும்ப மனுஸ்மிருதிக்கு தான் போறாங்க. அப்போ மெக்காலே எல்லாரும் பொதுமை, கல்வி எல்லாருக்கும் சமமாக்குனாரு, சட்டத்தை எல்லாத்துக்கும் சமமாக்குனாரு. அப்போ மெக்காலே சட்டத்தை சமமாக்குனாரு, அதனால அவர் மேல எங்களுக்கு கோவம்னு அவங்களால சொல்ல முடியல. அப்போ உடனே நாங்கள் கேட்போம்ல, எங்க சட்டம் சமமா இருந்தால் உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு கேட்போம். அதனால அவங்க வெஸ்டர்ன் கான்செப்டை கொண்டு வந்துட்டாரு, அவர் மோசமானவர்னு சொல்றாரு. ஆக்சுவலி மெக்காலே வந்த பிறகுதான் இந்தியாவில் வர்ணாக்குலர் லாங்குவேஜ் சொல்லி கொடுத்தாங்க. வர்ணாக்குலர்னா அந்தந்த பகுதி வாரியான மொழிகள். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்த பிறகுதான் டிஏவி ஸ்கூலெல்லாம் ஆரம்பித்தாங்க. டிஏவினா ஆங்கிலோ வேதிக் ஸ்கூலு. அதுக்கு முன்னாடி ஆங்கிலோ வர்ணாக்குலர் ஸ்கூல்னு ஆரம்பிப்பாங்க. ஆங்கிலோன்னு இங்கிலீஷும் சொல்லி தருவோம், உங்கள் ஊர் பாஷையும் சொல்லி தருவோம். அந்தந்த ஊர் மொழிகள் வளர்ந்ததற்கு காரணமே மெக்காலே தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் அரபிக் படிக்கணும், இல்லை வேதம் சமஸ்கிருதம் படிக்கணும். மற்ற ஊர் மொழிகள்லாம் அவங்க யாரும் சொல்லித் தரல. அவங்கவுங்க சொந்தமாக போய் அவங்கவுங்க டீச்சர்கிட்ட திண்ணை பாடசாலையில் கற்றுப்பாங்களே தவிர தன்னோட சொந்த மொழியை கூட வளர்க்குறதுக்கு இவங்களுக்கு வழி இல்லாமல் தானே இருந்தது. மெக்காலே வந்த பிறகு உங்கள் லோக்கல் லாங்குவேஜும் கற்றுக்கோங்க, உங்கள் லோக்கல் டைலக்டும் கற்றுக்கோங்கன்னு அதுக்கும் ஒரு பீரியட் வச்சு சொல்லி கொடுத்துருக்குறாங்க டீச்சர்லாம் வச்சு. அப்போ உண்மையிலே தமிழ் வளர்ந்ததற்கும் மெக்காலேக்கும் ஒரு பங்கு இருக்கு.
இருமொழி கொள்கையை அவர் தான் சொல்றாரு.
அவர் தான் கொண்டு வந்திருக்காரு. அப்போ கணிதம் கொண்டு வந்தது. இப்போ நம்ம இத்தனை நோபல் பிரைஸ் வாங்கியிருக்கோம்ல, இந்தியர்கள் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். எப்படி வாங்கினாங்க? கணிதம் கட்டதுனால, சயின்ஸ் கட்டதுனால. யார் சொல்லி கொடுத்தா? மெக்காலே கொண்டு வந்து கொடுத்தாரு. சமஸ்கிருதம் ஒரிஜினலி எப்படி இப்போ இங்கிலீஷோ அது மாதிரி ஒரு காலத்துல அது வந்து ஒரு சயின்டிஃபிக் சப்ஜெக்ட். எல்லா ஊருக்காரங்களும் இந்தியாவுக்கு வரும்போது நாலந்தால மற்ற ஊர்களை பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் சமஸ்கிருதம் தான் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன் சமஸ்கிருதம்னா அது சமமானது எல்லாத்துக்கும். அதில் சைனீஸ் வேர்ட்ஸ் இருக்கும், தமிழ் வேர்ட்ஸ் இருக்கும், எல்லா ஊருக்காரங்களும் வந்து பேசுனதுன்றதுனால ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அதுதான் இங்கிலீஷ்.
அப்போ எல்லா சயின்ஸும் அதில் தான் இருந்தது, எல்லா டிஸ்கஷனும் அதில் தான் இருந்தது. அப்போ முன்னே அது சயின்டிஃபிக் லாங்குவேஜாக இருந்தது, நாங்கள் கற்றுக்கிறோம்னு சொன்னோம். அப்போ நீ கற்றுக்கக்கூடாது, நீ பொம்பளைன்னு சொன்னீங்க. இன்னொருத்தன் வந்து எங்கள் லாங்குவேஜை நீங்கள் கற்றுக்கலாம் வாங்க சொல்லித்தரோம்னு சொல்லி எங்களுக்கு இன்னொரு வெஸ்டர்ன் லாங்குவேஜை கொடுத்துட்டாங்க. ரெண்டும் ஒரே இனக்குழுவை சேர்ந்த மொழிகள், எல்லாம் இண்டோ ஆரியன் லாங்குவேஜஸ். இங்கிலீஷும் இண்டோ ஆரியன் லாங்குவேஜ், சமஸ்கிருதமும் இண்டோ ஆரியன் லாங்குவேஜ். ஒன்று கரண்ட்லி சயின்டிஃபிக் லாங்குவேஜ் இங்கிலீஷ் இன்னைக்கு சயின்ஸுக்கு உண்டான ஒரு கரன்சி மாதிரி. இங்கிலீஷ் தெரிஞ்சால் நான் எந்த நாட்டுக்கும் போகலாம், எந்த நாட்டுக்கும் போய் ஒரு ஒரு பரீட்சை எழுதுனா அந்த நாட்டில் எனக்கு வேலை கொடுப்பாங்க. சமஸ்கிருதம் மட்டும் எந்த நாட்டில் எனக்கு வேலை கொடுப்பாங்க? அப்படி ஒன்றும் இல்லை இல்லையா?
இந்தியாவிலேயே இருபத்தி நாலாயிரம் பேர் தான் பேசுறாங்க.
ஆ அப்போ சமஸ்கிருதம் வேணும்னா நீங்கள் தனியாக போய் ஒரு ஓரமாக வளர்த்துக்கோங்க. அதுக்காக மெக்காலே பண்ணது தப்பு, மெக்காலேவை முறியடிக்கிறேன்லாம் சொன்னீங்கன்னா இனிமே அப்படி முறியடிப்பீங்க?
இப்ப இன்னொரு பார்வையில பார்த்தோம்னா, இப்ப இந்தியா வந்து தூக்கு தண்டனை இருக்கிற நாடு. இப்ப அந்த சட்டங்களும் சீர்திருத்தம் கொண்டு வரணுன்ற சில அடிப்படையில சில விஷயங்கள் இருக்கு. இப்ப அதெல்லாம் மெக்காலே கொண்டு வந்தது தானே?
ஆ அதை மட்டும் ஏன் வச்சுக்கிறீங்க? அப்போ மெக்காலே கொண்டு வந்து எல்லாமே வேண்டாம்னா நீங்கள் இது, அதனால தான் இந்தியன் பீனல் கூட பாரதிய நியாய சமிதாலாம் மா மாற்றினாங்க அவங்க. ஏன்னா அதே வார்த்தை, அந்த வார்த்தையை மட்டும் மாற்றிட்டு அந்த டப்பாவில் புது டப்பாவில் போட்டு லேபிள் ஓட்டின மாதிரி ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்காங்க. உள்ளே இருக்கிற எல்லா தாட்ஸும் மெக்காலேயோட ஒரிஜினல் தாட்ஸ் தான். அது ஓகே, இது காலம் காலமாக நடப்பதுனால அதை நம்ம அதை போய் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். எப்படி அதை ஆராய்ச்சி பண்ணலையோ அதே மாதிரி மெக்காலேஸ் எஜுகேஷன் சிஸ்டமும் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. அதனால நம்ம இருநூறு வருஷமாக பயன் பெற்றுட்டோம். இன்னைக்கு நம்ம அடைந்த பெரிய மேன்மைகளுக்கெல்லாம் அதுதான் முக்கியமான அஸ்திவாரம். அவர் போட்ட விதையில தான் இவ்வளோ முளைச்சி நிற்கிறோம் நாங்கள். இப்போ வந்து அந்த விதையெல்லாம் கிண்டி எடுப்போம்னா எப்படி எடுக்க முடியும்? அதான் நாங்கள் அதெல்லாம் வேரோட வளர்ந்து நிற்கிறோமே.
பெரியார் பட்டத்தையே திரும்ப வாங்குறதெல்லாம் போட்டிருக்காங்க.
சில பேர் அப்படிலாம் சொல்றது வந்து அவங்க பெருசாக மனசு செலுத்தாம அறிவை செலுத்தாம சொல்றாங்க. ஆனா நீங்க பின்னோக்கி போக முடியாது, முன்னோக்கி போறது தானே வளர்ச்சி. பின்னோக்கி போனா அது தேக்கம். பின்னோக்கி போகலான்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட சரக்கு இல்லை, என்ன பேசுறதுன்னு தெரியாதனால ஏதோ ஒன்று பேசுவோன்றதுக்காக பேசுறாங்க போல இருக்கு. எப்பவுமே கொஞ்ச நாள் கழிச்சு மெக்கலோட பெரிய ஆள் ஒருத்தர் வந்து இதை விட பெரிய அறிவை நமக்கு கொடுத்து இதை விட பெட்டர் லாங்குவேஜ் நமக்கு கொடுத்தா, இப்போ சைனீஸ் தான் கற்றுக்கணும்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் சைனீஸ்க்கு மாறிடுவோம்ல. இரநூறு வருஷமா இங்கிலீஷ் பேசணும்லாம் யோசிக்க மாட்டோம். அப்போ சைனீஸ் தான் இப்போ இனிமேல் பிழைக்கிறதுக்கு உண்டான மொழின்னா சைனீஸுக்கு மாறிடுவோம். அப்போ சைனாக்காரன் யாராவது ஒருத்தர் ஏதாவது புக் எழுதினாரா அதுக்கு மாறிடுவோம். இப்போவே தமிழ்நாட்டில் இருக்க குழந்தைகள் பார்க்குற நிறைய டெலி சீரியல்ஸ்லாம் கொரியன். இப்போ கொரியன் டெலி சீரியல் ஏன் இவங்க பார்க்குறாங்க? இது ஈஸ்டர்ன் இல்லை, ஈஸ்டர்ன் கலாச்சாரத்துலேருந்து ஏன் இவங்க நிறைய விஷயத்தை கற்று கற்றுக்குறாங்கன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய இப்போ சில்ட்ரனுக்கு உண்டான மெட்டீரியல்லாம் சைனீஸ் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. அது டாயாக இருக்கட்டும், டெலி சீரியலாக இருக்கட்டும், யூஸ் பண்ணுற உபகரணங்களாக இருக்கட்டும், லாங்குவேஜ் சொல்லித்தரத்துக்கு உண்டான யூடியூப் சேனலாக இருக்கட்டும், சைனீஸ் வந்து ரொம்ப அதிகமாக சாஃப்ட் ஸ்கில்ஸ் கொண்டு வராங்க, சாஃப்ட் பவராக எமர்ஜ் ஆகிறாங்க.
கிராஃப்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம்.
இப்போ அதை முறியடிக்கிறத பற்றி இவர் யோசிக்கணுமா? எதிர்காலத்தில் சைனாக்காரனை விட நம்ம எப்படி பெட்டராக இருக்கணும்னு சொன்னால் பிரதமர் சரியான நோக்கத்தில் போறாரு. என்னைக்கோ நடந்த ஒரு கதையை பற்றி இப்போ உட்காந்து பேசிட்டு இருந்தாருன்னா தேவையில்லாமல் ப பழைய புராண கதையெல்லாம் பேசி திரும்ப திரும்ப நம்ம பின்னோக்கி இழுக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிதானே தவிர, நம்ம இனிமேல் நம்ம அவர் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், அவருக்கு அவ்வளோ வயசாச்சு, அந்த காலத்து மனுஷர் ஏதோ சொல்றாரு. நம்ம பொதுமக்களுக்கு அறிவு இருக்கணும்ல. நம்ம என்ன யோசிக்கணும்? இனிமே ஜெயிக்கிறதுக்கு பிழைக்கிறதுக்கு எதை கற்றுக்கிட்டா, எதில் நம்ம தேர்ச்சி பெற்றா நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோமோ, எது நம்ம ஃபிட்னஸுக்கு பெட்டரோ சர்வைவலுக்கு பெட்டரோ அதை தான் நம்ம கற்றுக்க முடியும். அது எந்த நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் எங்கேருந்து வந்தாலும் ஓகே தான் நம்ம.